சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
பேசலாங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம இங்கே மீட் பண்ணியிருக்கிறது வந்து இந்த ரொபாட்டிக் தைராய்டு சர்ஜரி பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு. இது வந்து தமிழ்நாட்டிலே first robotic thyroid surgery for cancer நம்ம பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் 25 பேஷண்ட் நம்ம பண்ணியிருக்கோம். இதில் அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தழும்பு, ஜென்ரலாக தைராய்டு சர்ஜரி பண்ணும்போது இந்த தழும்பு மாதிரி வரும். அந்த தழும்பு இல்லாமல் பண்ணுறதுக்கு தான் இதோட அட்வான்டேஜ். இதில் என்னென்னா, இந்த நெஞ்சு பகுதியில் ஒரு நாலு சின்ன துவாரம் போட்டு இந்த சர்ஜரி பண்ணலாம். அது எல்லாமே அந்த தழும்பு எல்லாமே, சின்ன தழும்பு எல்லாமே வந்து மறைஞ்சு போயிடும். அதே மாதிரி இந்த சர்ஜரி பண்ணுறதால இன்னொரு அட்வான்டேஜ், தழும்பு ஒரு அட்வான்டேஜ். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வாய்ஸ் சேஞ்ச், அது இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா அந்த நரம்பு வந்து நல்லா மேக்னிஃபை பண்ணி காட்டுறதால அந்த வாய்ஸ் சேஞ்ச் எல்லாம் பார்த்துக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த பேராதைராய்டு கிளாண்ட்னு சொல்லுவாங்க, நல்லா ப்ரிசர்வ் பண்ணலாம். ப்ரிசர்வ் பண்ணுறதா அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா அந்த கால்சியம் வந்து நல்லா பிளட்ல சீராக மெயின்டைன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நாலாவது பார்த்தீங்கன்னா இந்த தைராய்டு கேன்சரை பொறுத்த முக்கியமான ட்ரீட்மெண்ட் சர்ஜரி. உங்களுக்கு கீமோதெரப்பியோ ரேடியேஷன் அது மாதிரி எதுவும் தேவைப்படாது. ஸோ ப்ரிசைஸாக நல்லா சர்ஜரி பண்ணும்போது அந்த பேஷண்ட் கம்ப்ளீட்டாக கேன்சர்ல குணமாகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். அதே மாதிரி அவங்க நல்ல குவாலிட்டி ஆஃப் லைஃப், அதை கம்ப்ளீட்டாக குவாலிட்டி ஆஃப் லைஃப் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதெல்லாம் தான் வந்து தைராய்டு சர்ஜரி பண்ணுறது, இந்த ரொபாட்டிக் சர்ஜரி பண்ணுறதால வரக்கூடிய அட்வான்டேஜஸ்.